Yes. Hi, Abirami. Good afternoon.
Good afternoon.
How are you?
Fine, ma'am. You?
Yeah, okay. Yeah, I'm doing good. Thank you. So, how's your day going on?
Fine, ma'am.
Fine. Okay, fine. Good. And did you have your lunch?
No, ma'am.
Okay. What are you going to have for lunch today?
Meals.
Meals. Okay, fine. Good, good. Okay. இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் என்ன அப்படின்னா have, has and had.
Okay.
Okay. ஏதாவது ஐடியா இருக்குங்களா? Have, has, ஹேட்லாம் என்ன? எதுக்கு யூஸ் பண்றோம்?
Have mentioning a person, like she has a car.
ம்.
I have a bike.
ம். ஓகே. சோ இதெல்லாம் என்ன? She has a car, I have a bike அப்படின்லாம் சொல்றீங்கல்ல. இதெல்லாம் என்ன அது?
அவங்க கிட்ட கார் இருக்கு.
அவங்க கிட்ட, அந்த கிட்ட அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்றீங்க இல்லையா? சோ அத வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா, பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
Yes, ma'am.
பொசிஷன் அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவோம்ல. சோ அந்த Position use பண்றதுக்காக, டினோட் பண்றதுக்காக இந்த have, has, ஹேட்லாம் யூஸ் பண்ணுவோம்.
Yes, ma'am.
Okay. And also one more thing, existence. எக்ஸிஸ்டன்ஸ்னா என்ன? ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த எக்ஸிஸ்டன்ஸை டினோட் பண்றதுக்கும் நம்ம இந்த have, ஹேஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்.
Yes.
ஓகே. சோ இது எந்த டென்ஸ்ல யூஸ் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து மாறும். ஓகே. சோ நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த have, has, ஹேட்லாம் எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா position and existence. Okay. So position அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அந்த பொசிஷன் சொல்லுவோம். அப்புறம் ஒரு பொருளோ ஒரு விஷயமோ வந்து எக்ஸிஸ்ட் ஆயிருக்கா, எக்ஸிஸ்ட்னா என்ன, இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி எக்ஸிஸ்டிங்கா இல்லையா அப்படிங்கறத சொல்றதுக்கும் டினோட் பண்றதுக்கும் நம்ம இந்த have, has, ஹேட்லாம் யூஸ் பண்ணுவோம். ஓகே. ஸோ இது வரைக்கும் ஓகே தானே? இதுதான் மெயின் இது. Okay, fine. So இப்போ நம்ம வந்து அது எந்த டென்ஸ்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்னா நான் எது யூஸ் பண்ணணும், பாஸ்ட் டென்ஸ்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா have and has இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். ஓகே. ஹேட் வந்து பாஸ்ட் டென்ஸ். ஓகே. ஸோ இது வந்து செகண்ட் திங் நீங்க ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ்ல have, has use பண்ணணும். ஓகே. ஹேட், HAD had வந்து it should be used only in the past tense. Okay. So this is something else you have to remember. Okay. So இப்போ நான் வந்துட்டு ஒரு தமிழ் சென்டென்ஸ் சொல்றேன். ஓகேவா? அதை வந்து நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க. என்கிட்ட கார் இருக்கு. நீங்க சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். என்கிட்ட கார் இருக்கு. எப்படி சொல்வீங்க?
I had a car.
என்கிட்ட இப்போ கார் இருக்கு.
I have a car.
Car. Very good. So ஆக்சுவலா நீங்க உங்களுக்கு தெரியாமையே நீங்க எனக்கு ஹேடோட எக்ஸாம்பிளும் சொல்லிட்டீங்க. That we'll discuss later. Okay. So இப்போ have, ஹாஸ்னா நான் என்ன சொன்னேன்? Present tense. Present டென்ஸ்ல இப்போதைக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கோ, இல்ல மத்தவங்க கிட்ட என்ன இருக்கோ, இல்ல இப்ப எந்த விஷயம் இருக்கோ, அதை பத்தி பேசும்போது தான் நம்ம have, has use பண்ணுவோம்.
Present.
ஓகே. அப்போ பிரசன்ட் டென்ஸ்ல have, ஹாஸ்ன்னு சொன்னேன். அப்ப ஹாவ்க்கு தனியா கண்டிஷன் இருக்கணும், ஹாஸ்க்கு தனியா condition இருக்கணும் இல்லையா?
Has
So exactly. So அப்ப ஹாவ் வந்துட்டு நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, லைக் ப்ரொனவுன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ப்ரொனவுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? I, you, we, they. இந்த 4 ப்ரொனவுன்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டும் தான் நீங்க வந்துட்டு have use பண்ணணும் பிரசன்ட் டென்ஸ்ல. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, I have a car அப்படின்னு. அப்போ I have a car. என்கிட்ட இப்ப கார் இருக்கு. அவங்க கிட்ட இப்ப கார் இருக்குனால என்ன சொல்வீங்க? அத இங்கிலீஷ்ல They have a car.
They have a car.
Very good. Fine. And any other example? உன்கிட்ட கார் இருக்கு. எப்படி சொல்வீங்க?
என்கிட்ட means I have a car.
உன்கிட்ட கார் இருக்கு அப்படிங்கறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்வீங்க?
She have a car.
உன்கிட்ட opposite person, second person. You have a car அப்படின்னு சொல்லுவோமா?
You have a car. Yes, ma'am.
Exactly. So இப்ப என்னென்ன ப்ரொனவுன்ஸ்க்கு நீங்க வந்துட்டு have use பண்ணணும்? I, you, we, they.
You, they.
Okay, இந்த நாலுக்கு மட்டும் தான் நம்ம have use பண்ணணும். Okay, fine. So இது வரைக்கும் ஓகே தானே உங்களுக்கு?
Yes, ma'am.
S. இப்போ அதே மாதிரி இப்போ இதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? சிங்குலர்ஸ்ல தேர்ட் பர்சன்ல he இருக்கு, it இருக்கு, அப்புறம் names, name of a person, place, animal, thing, எதா வேணாலும் இருக்கட்டும்.
He, she, it.
ஓகே, எந்த நேம் வந்தாலும் நம்ம ஹேஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அவங்க கிட்ட கார் இருக்கு, பைக் இருக்கு, வீடு இருக்கு அப்படின்னா he has a car, he has a house with him. Okay, அப்படிலாம் சொல்லுவோம். ஓகே, ஸோ இதுதான் கண்டிஷன். ஹாவ்க்கும் ஹேஸ்க்கும் இந்த பேசிக் ரூல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாவே நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஏன்னா யூஸ்வலா நம்ம வந்து இதுல தான் நமக்கு மாத்தி மாத்தி சொல்லி டென்ஸ் கரெக்டா சொல்லிடுவோம். பட் ஆனா இந்த கன்ஃபியூஷன் வரதுனால மிஸ்டேக்ஸ் வரும் இல்லையா யூஸ்வலா.
Yes, ma'am.
இப்போ ஓகே தானே உங்களுக்கு?
Yes.
Clear?
Okay.
Yes, okay, fine. ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன் ஹேஸ் யூஸ் பண்ணி. Any examples?
Present tense.
Present. Have ஹேஸ்னாவே present tense தான். எஸ். அவங்க கிட்ட எவ்வளவு ஆப்பிள்ஸ் இருக்கு? நான் கொஸ்டினாவே கேட்கிறேன். How many apples do they have?
She has 10 apples.
She has 10 apples. Okay, fine, good. இப்போ நான் வந்து அவங்கன்னு சொன்னேன். அவங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல தே இல்லையா? How many apples do they have? இதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுவீங்க?
They have 10 apples.
Very good. அவ்வளவுதான். ஓகே, ஸோ இப்போ ப்ளூரல் தே நீங்க have use பண்ணீங்க. ஓகே, இப்போ நான் வந்து சிங்குலர்ல he use பண்ணி நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்க.
Yes, ma'am.
Okay, okay.
Okay.
So how many pens does he have?
He has 15 pens.
Okay, இப்போ ஹேஸ் யூஸ் பண்ணீங்களா? அவ்வளவுதான். ஓகே, ஸோ இது மாதிரி I, you, we, they வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? Have use பண்ணணும். Okay, so he, she, it, name of a person அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா you have to go for has.
Have.
அவ்வளவுதான். ஃபைன். ஸோ நம்ம என்ன பார்த்தோம் இன்னைக்கு? Have and has present டென்ஸ்ல use பண்றோம். எதுக்காக யூஸ் பண்றோம்? அதோட பர்பஸ் என்ன? பொசெஷன். நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை டினோட் பண்றதுக்கு. அப்புறம் இருக்கிறது, ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதோட எக்ஸிஸ்டன்ஸை காமிக்கிறதுக்கும் நம்ம வந்துட்டு have has use பண்ணுவோம்.
Okay.
Okay, clear with this?
Yes, ma'am.
Good. அப்புறம் வந்துட்டு ஹேட். ஹேட் நான் என்ன சொன்னேன்? பாஸ்ட் டென்ஸ்ன்னு சொன்னேனா? நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க. என்ன எக்ஸாம்பிள் சொன்னீங்க?
I had a car.
I had a car அப்படின்னா ஹேடும் வந்து நான் சொன்ன மாதிரி பொசிஷன் தான். பட் ஆனா பாஸ்ட் பொசிஷன். இப்ப என்கிட்ட அது இல்ல, முன்னாடி இருந்துச்சு, அவ்வளவுதான். ஓகே, சோ அப்ப ஐ ஹேட் அ கார் அப்படின்னா என்கிட்ட முன்னாடி கார் இருந்துச்சு. ஓகே, அப்புறம் வந்துட்டு ஹாவ் ஹேஸ்ல நம்ம தனித்தனியா ப்ரொனவுன்ஸ்க்கு கண்டிஷன்லாம் பார்த்தோம் இல்லையா?
Yes.
ஹேடுக்கு அது எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே நீங்க வந்துட்டு ஹேட் யூஸ் பண்ணிக்கலாம் பாஸ்ட் டென்ஸ்ல. ஓகே, இப்போ வந்து அவங்க கிட்ட வந்துட்டு 5 வீடு இருந்துச்சு அப்படிங்கறத எப்படி சொல்வீங்க இங்கிலீஷ்ல?
I had five homes.
அவங்க கிட்ட 5
They have five homes with them.
இருந்துச்சு. Past tense.
They have five homes.
Past tense. Had.
They had five homes.
They had 5 houses, okay, or they owned 5 houses எல்லாம் சொல்லுவோம்ல. அது had use பண்ணும்போது நம்ம இப்படி வரும். ஓகே, அவங்க கிட்ட வந்துட்டு 5 கார் இருந்துச்சு அப்படிங்கறத எப்படி சொல்வீங்க?
They had five cars with them.
They had 5 cars சொல்வோமா? ஏன்னா அவங்க கிட்ட 5 கார் இருந்துச்சு. இப்போ வந்து இருக்கலாம், இல்லாமயும் இருக்கலாம். இல்ல அப்படிங்கிறதுக்கு மெயின் வந்துட்டு இல்ல பாஸ்ட் பொசிஷன்னா பாஸ்ட்ல ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருந்துச்சு அப்படிங்கறத டினோட் பண்றதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஹேட் யூஸ் பண்ணுவோம். Okay, clear with this?
Yes. Yes, ma'am.
Yes. Okay, ஆக்சுவலா வந்துட்டு have has இது பண்ணும்போது ஹேடுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் கண்டிஷன்ஸ், ஒரு 3-4 பிளேசஸ்ல நம்ம ஹேட் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து நான் என்ன சொன்னேன்? Past position. Past position அப்படின்னா நமக்கு வந்துட்டு பாஸ்ட்ல ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படிங்கறத டினோட் பண்றதுக்கு நம்ம ஹேட் யூஸ் பண்ணுவோம். என்கிட்ட கார் இருந்துச்சு, அவங்க கிட்ட கார் இருந்துச்சு, அவகிட்ட கார் இருந்துச்சு, இது மாதிரி விஷயத்த டினோட் பண்றதுக்கு நம்ம ஹேட் யூஸ் பண்ணுவோம். Okay, so this is first. Second one வந்து எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு நீங்க தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. What is meant by past perfect tense? Any idea?
இப்போ கம்ப்ளீட்டான விஷயம்.
ஓகே, ரெண்டு விஷயம். அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னா நீங்க ரெண்டு ஈவெண்ட்டை பத்தி பேசுவீங்க. ஓகே, ரெண்டு ஈவெண்ட்டுமே முடிஞ்சிருக்கும். ஓகே, அந்த ரெண்டு ஈவெண்ட்டை பத்தி பேசும்போது நம்ம வந்து ஹேட் யூஸ் பண்ணுவோம். ஓகே, நான் ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்றேன் பாருங்களேன். நான் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடியே ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இது எப்படி சொல்வீங்க இங்கிலீஷ்ல? ட்ரை பண்ணுங்க ஹேட் யூஸ் பண்ணி.
The train had left before I arrival.
Before I reach the station சொல்லலாமா?
Before I reached the station.
ஓகேவா? ரெண்டுமே வந்து முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஸ்டேஷனுக்கு போனதும் முடிஞ்சிருச்சு, ட்ரெயின் போனதும் முடிஞ்சிருச்சு. ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ். ரெண்டு ஈவெண்ட் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? இப்ப அந்த ரெண்டு ஈவெண்ட்டை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம ஹேட் யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா?
Yes, ma'am.
ஏன்னா ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தானே மேம், அப்ப நான் ஹேட் எங்க வேணாலும் போடலாம்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்துருக்கும் இல்லையா? சோ அது எங்க போடணும் அப்படின்னா அந்த ரெண்டு ஈவெண்ட்ல எது ஃபர்ஸ்ட் முடிஞ்சிருக்கீங்க? இப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லையா? அப்போ நான் போறதுக்கு முன்னாடியே ட்ரெயின் கிளம்பிருச்சு. இந்த ரெண்டுல எது ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சு?
ட்ரெயின் தான் ஃபர்ஸ்ட் போயிருக்கு.
அப்ப என்ன சொல்லணும்? அந்த பார்ட் ஆஃப் the சென்டென்ஸ்ல தான் நம்ம ஹேட் யூஸ் பண்ணணும். Okay, the train had left before I reach the station.
Okay ma'am.
Okay, அங்க யூஸ் பண்ற எல்லா வேர்ப்ஸுமே வந்துட்டு இடி யூஸ் பண்ணி அந்த வேர்ப் ஃபார்ம்ல தான் இருக்கணும். ஓகே, அந்த ரெண்டு ஈவெண்ட்ல எந்த ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சோ அங்க நம்ம வந்துட்டு ஹேட் யூஸ் பண்ணணும். That's all. Okay, இது மாதிரி நீங்க ஒரு எக்ஸாம்பிள் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். ஏதாவது ரெண்டு ஈவெண்ட் முடிஞ்ச ஈவெண்ட் ஹேட் யூஸ் பண்ணி. ரைட்.
My friend had left the park while I reached the park.
Before I reach it.
Before I reached the park.
My friend had left before I reached the park.
The park.
Okay, clear. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றது தானே, டே டு டே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா வந்து எங்க ஹேட் வரும், இல்ல இங்க ING use பண்ணுவோமா அப்படிங்கிற பேசிக் கன்ஃபியூஷன் இருந்திருக்கும் இல்லையா?
Yes.
ஸோ இது ஒண்ணு. Okay, fine. So அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணி ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டா உங்களால ஆன்சர் பண்ண முடியுமா?
Yes, ma'am. I will try.
Yes, okay, fine. நீங்க have ஹாஸ்க்குலாம் நீங்க வந்துட்டு கொஸ்டின்ஸ் கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஹேடுக்கு நான் சொல்றேன். Okay, what did you have for breakfast yesterday?
I had a breakfast as dosa.
I had dosa for breakfast yesterday. ஓகேவா? ஏன்னா முடிஞ்சிருச்சு இல்லையா? I had dosa for breakfast yesterday அப்படின்னு சொன்னோம். ஓகே, அவ்வளவுதான். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா இன்னைக்கு? Have, has, ஹேட்லாம் பார்த்தோம் இல்லையா? Any questions? ஆக்சுவலா ஹேட் வந்து நம்ம இன்னும் ரெண்டு இடத்துலயும் சொல்லுவோம். ஸோ அதை வந்து will be discussing in our next session. Okay, so past conditional ஃபார்ம்ல யூஸ் பண்ணுவோம்.
Okay.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து டிசையர்ஸ், என்கிட்ட இது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற இடத்துலயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை வந்து will be discussing in our next session. Okay, so any examples?
Okay.
இல்லைன்னா நான் தமிழ்ல சொல்றேன். Can you try it in English?
Bye.
Okay, நான் உங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். How will you say this?
Before I reach the home, they have completed their breakfast.
No, no. ரெண்டு ஈவெண்ட் ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. அப்ப என்ன யூஸ் பண்ணுவோம்?
They had completed their lunch before I arrived.
Yeah, before I reach their home.
All right.
Okay, so they had completed their lunch before I reached their home. அவ்வளவுதான். ஓகே, ஸோ இந்த ஹேட் வந்து இன்னும் ரெண்டு கண்டிஷன் இருக்கு, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இதுல கிளியரா இருந்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பாஸ்ட் பொசிஷன். நம்ம கிட்ட ஒரு விஷயம் முன்னாடியே இருந்துச்சு அப்படிங்கிறத டினோட் பண்றதுக்கு வந்துட்டு ஹேட் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் ரெண்டு ஈவெண்ட்ஸ், ரெண்டு பாஸ்ட் ஈவெண்ட்ஸ், அதுல எந்த ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சிருக்கோ அந்த பார்ட் ஆஃப் the சென்டென்ஸ்ல you have to use had. Okay, so this is something you have to remember.
Okay.
Okay, fine.
Okay.
So hope you are clear with this. Yes.
Yes, ma'am. I will.
Yes. Okay then. Okay, then we'll be back for tomorrow's session. We'll continue with the other two rules. Okay.
Okay. Thank you.
Yes. Okay, Abhirami. Thank you. Bye. Take care.